ஒரு மொபைல் ஃபோன் மட்டும் இருந்தால் போதும், யூடியூப்பில் பாசிவ் இன்கம் சம்பாதிக்கலாம். வணக்கம் படைப்பாளர்களே, இது நமது Honey Badger Tech. யூடியூப்பில் சேனல் தொடங்கி நம்ம எப்படி மணி மேக்கிங் பண்ணுறங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இன்ட்ரோ வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் சொன்ன விஷயந்தான். இதில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி சேனல் தொடங்கி யூடியூப் மூலம் பணம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற வீடியோ தான் இது. இதுக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு மெயின் ஒரு ஜிமெயில் ஐடி, நெக்ஸ்ட்டு ஒரு யூனிக்கான சேனல் நேம் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ், மைக்கு, கேமரா அதெல்லாம் தேவையான்னு கேட்டால் ஸ்டார்ட் பண்ணையில் எதுவுமே தேவையில்லை. போக போக தேவைப்படும் பொழுது உங்களுடைய சேனல் க்ரோத் ஆகிறத வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். எடுத்தோடனே இதெல்லாம் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஒரு மொபைல் ஃபோன் மட்டும் இருந்தால் போதும், யூடியூப்பில் பாசிவ் இன்கம் சம்பாதிக்கலாம். நான் சம்பாதித்ததை தான் உங்களுடன் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஃபோன் கொஞ்சம் கிளாரிட்டி நல்லா இருக்கிற ஒரு ஃபோனாக, கொஞ்சம் விலை வச்ச ஃபோனாக வாங்கிக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மைக்கு அதெல்லாம் வந்து தேவையில்லை. நான் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். 2020 ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கிட்ட ஒரு 10,000 ரூபாயில் தான் மொபைல் இருந்துச்சு. சேனல் க்ரோ ஆகணும்னா கண்டென்ட், அதே மாதிரி தொடர்ந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாரம் ஒரு வீடியோவாவது கடைசிக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு ஒரு 10 நாள் கழித்து மறுபடியும் இன்னொரு வீடியோ, மறுபடியும் ஒரு மாதம் கழித்து அந்த மாதிரிலாம் வீடியோ போட்டிருந்தால் உங்கள் சேனல் க்ரோ ஆகாது. தொடர்ந்து வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிகிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும். அந்த ரீச் கிடைக்கல கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர்ஸ், வியூஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய சேனலும் க்ரோ ஆகும். கண்டென்ட்டாக கொடுங்க. எல்லாருமே கொடுக்குற கண்டென்ட்டாக கொடுத்துட்டு இருந்தீங்கனாலும் உடனே வந்து ரீச் ஆகாது. குக்கிங்னா குக்கிங்கில் நிறையா சேனல் இருக்கும், விலாகிங், காமெடி சேனல், அந்த மாதிரி நிறைய இருக்குது. அவங்களோடைய வந்து உங்களால் போட்டி போட்டு மேலே வர முடியும்னா அது உங்களுடைய திறமை தான். யாரையும் குறைச்சி நான் சொல்லலை. ஆனால் கொஞ்சம் யூனிக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களோட கண்டென்ட்டு தான் உங்களுடைய ஆணி வேர்னே சொல்லலாம். உங்களுடைய கண்டென்ட்டை வச்சு தான் வியூவர்ஸ் அந்த வீடியோவை பார்க்குறதும் பார்க்காம போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபோனு, ஜிமெயில் ஐடி இது மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னீங்கன்னா போதும். இனி வந்து மேற்கொண்டு எப்படி சேனல் க்ரியேட் பண்ணலாம், என்ன தம்ப்நெயில் வைக்கலாம், என்ன டைட்டில் வைக்கலாம், என்ன டிஸ்கிரிப்ஷன் எழுதணும், எல்லாமே நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks to all.